வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.
இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காணொளி என்னவென்றால், வருகின்ற 30/4/2024 வரை மேச மனையில் இருக்கின்ற குரு பகவானால ஏற்படக்கூடிய மாற்றங்கள் திருப்பங்களை பற்றியும், செவ்வாயினுடைய பெயர்ச்சி சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய பலன்களைத்தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கன்னிராசி அன்பர்களே, புதன் பகவானை ஆட்சி வீடாகவும் உச்ச வீடாகவும் மூல திரிகோண வீடாக கொண்ட இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு மேச மனையில் இருக்கின்ற குரு பகவானால இந்த 90 நாட்கள்ல என்ன மாதிரியான பலன்கள் செவ்வாயினுடைய பெயர்ச்சி சுக்கிரனுடைய பெயர்ச்சியால ஏற்படுத்துகின்ற மாற்றங்களை பார்க்கும் பொழுது, அந்த எட்டாம் இடத்தை வலுப்படுத்துகின்ற காரணத்தால, அந்த எட்டாம் இடத்து சுபத்துவமாகின்ற காரணத்தால இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு வெளிநாட்டு வாழ்க்கை என்பது அமையக்கூடிய சந்தர்ப்பங்கள். ஏற்கனவே வெளிநாட்டில் இருப்பவர்கள் அங்க செட்டில் ஆகல, ஏதோ ஒரு வேலைக்காக வந்த, ஆனா படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கல, எப்படியோ ஒரு வகையான ஒரு மாதிரி அழுத்தம் பிரஷரோடு இருந்து கொண்டிருந்தவர்களுக்கு நீங்கள் நினைத்தவாறு நீங்கள் படித்த படிப்புக்குண்டான அங்க வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புகளும், அங்க வெளிநாட்டில் அப்ளை பண்ணி, அதாவது பிஆர் அப்ளை பண்ணி காத்து கொண்டிருந்தவர்களுக்கு பிஆர் வெளிநாட்டிலேயே செட்டில் ஆகக்கூடிய தன்மைகளையும் முதல் வேலையாக செய்யும். அதே சமயத்தில் இந்த கன்னிராசி என்பவர்கள் தான் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்கள், விசா அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு விசா கிடைக்கக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டு வேலை கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை நிச்சயமாக அமைத்து கொடுக்கும். அதுவும் குறிப்பாக தகவல் தொடர்பு துறையில நான் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் என்று இருக்கின்ற அந்த மனநிலையில் இருக்கின்ற கன்னிராசினருக்கு அந்த வெளிநாட்டு தன்மையை கொடுக்கும். அல்லது தன்னுடைய ஊரிலேயே இருக்கின்றவர்கள் நான் ஒரு வெளியில அதர் ஸ்டேட் அதர் டிஸ்ட்ரிக்ட்ல போய் வேலை பார்க்கணும் என்கின்றிருப்பவர்கள், அதுக்கான இடமாற்றத்துக்காக அப்ளை பண்ணி காத்து கொண்டிருந்தவர்களுக்கு இடம் மாற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். அதாவது தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் அதர் ஸ்டேட்டுக்கு போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு, உங்களுடைய சொந்த ஊரை விட்டு வெளியே உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. அதே சமயத்தில் ப்ரமோஷனுக்காக இருப்பவர்களுக்கு திடீர் ப்ரமோஷன், திடீர் இடமாற்றம் என்பது இந்த 3 மாதங்கள் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். அதே சமயத்தில் இந்த நிலம் சார்ந்த பிரச்சனையோட இருப்பவர்கள் அல்லது சொத்து பிரச்சனை, பாக பிரச்சனை, இதை மாதிரி அப்ளை பண்ணி கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கின்ற இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இந்த 3 மாதத்தில் ஒரு தீர்வை தரக்கூடிய அம்சத்துல தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைகிறது. அப்போ வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயம் பூர்வீகமாக இருந்தாலும் அல்லது குடும்பம் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் எந்த வழக்கு சார்ந்த விஷயத்தில் இருப்பவர்களுக்கு சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய தன்மை. விற்காத நிலங்கள், ஒரு வீட்டை வித்துட்டு அதை விற்கவே மாட்டேங்குது, ஒரு கொஞ்ச நாளா நான் அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருக்கிறேங்கிறவங்களுக்கு வீடு விற்பனையாகக்கூடிய ஒரு காலகட்டம். அந்த விற்பனை ஆயிட்டு வேற வீட்டை வாங்குறது அல்லது வேற இடத்தை வாங்குவது, ஸோ இந்த மாதிரியான தன்மைகள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தும். அப்போ நிலம் சார்ந்த விஷயங்கள், வீடு, வண்டி, வாகனம், இதை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு அனுகூல பிராப்தத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். அப்போ 8ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு அந்த குரு பகவான் தனது 5ஆம் பார்வையாக 12ஆம் இடத்தை பார்க்கிறதுனால குழந்தைகள் வெளிநாட்டில் போய் படிக்கணும், அந்த வெளிநாட்டு கல்வி என்பது இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. யாத்திரைகள் செல்வது, கோயிலுக்காக பிரார்த்தனை வைப்பது, உங்களுடைய இஷ்ட தெய்வத்துக்கு சென்று வழிபடுவது, குலதெய்வ வழிபாடு அனைத்தும் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். 2ஆம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா குரு பகவான், தனஸ்தானத்தை பார்க்கிறார். 8ஆம் இடத்திலிருந்து 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால திடீர் பணவரவுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. அதாவது ஒரு இடத்துல கொடுத்து வைத்து அது ரொம்ப நாள் ரிட்டர்ன் ஆகாமல் இருந்து வந்த அந்த பணம் சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு திடீரென்று வருவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லணும். அதே சமயத்தில் குடும்பம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையோடு இருந்தவர்கள் ஒன்று கூடக்கூடிய அந்த அந்யோன்யத்துக்குள்ள செல்லக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இருக்கிறது. திருமணம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை இருந்தது, திருமணமே ஒரு தடையாக இருந்தவர்களுக்கெல்லாம் திடீர் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா ஒரு 5 மாதம் 6 மாதத்துக்கு முன்னாடி ஒரு வரன் வந்து பார்த்துட்டு போனாங்க, எந்த ரிசல்ட் நமக்கு கொடுக்கல அப்படின்னு இருந்தவர்கள் அவர்கள் திடீரென்று உங்களுக்கு அவர்களுடன் திடீரென்று திருமணம் ஃபிக்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா 7ஆம் அதிபதி தனக்கு 2ஆம் இடத்தில் இருக்கிறதுனால திடீர் குடும்பம் அமைக்கக்கூடிய சாத்திய கூறுகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கலை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், திடீரென்று பெயரையும் புகழும் தரக்கூடிய தன்மை, இந்த கலைத்துறையில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மைகள், அதாவது சினிமா சார்ந்த விஷயங்கள், ஊடகம் துறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இசை சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு மேம்பாடு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக உங்களுக்கு அமைகிறது. குழந்தைகளினுடைய படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பாக இருக்கக்கூடிய தன்மை. குழந்தைகள் உங்களுக்குள்ள ஒரு டிஸ்டன்ஸாக இருந்தவர்கள், உங்கள் சொல் பேச்சை கேட்காத குழந்தைகள் எல்லாம் இப்போ உங்களுடைய பேச்சை கேட்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்கும். குழந்தைகளுடைய படிப்பு சிறப்பாக இருக்கிறது. குழந்தைகள் ஒரு அடிஷனல் கோர்ஸ் எடுத்து படிக்கக்கூடிய தன்மை, படித்து முடித்தவுடன் என்ன படிச்சிருக்கிறீங்களோ அந்த படித்ததுக்கு உண்டான வேலை கிடைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் சிறப்பாக இருக்கிறது. ஏன்னா ஆறுக்குரியவன் ஆறாம் இடத்திலேயே வலுப்பெற்றிருக்கார். அப்போ கடன் சார்ந்த விஷயத்தில் பல அழுத்தம் பிரஷர்களை கொடுத்து கொண்டிருந்தவர்கள் கடனை எப்படி கட்டுவது, அதை எப்படி குறைப்பது என்கின்ற அந்த ஸ்ட்ராட்டஜி பிளான் இந்த காலகட்டம் உங்களுக்கு வகுக்கும். ஸோ அதன்படி செய்யும் போது நிச்சயமாக கடன் பிரச்சனையிலிருந்து குறைப்பதற்கான சாத்தியக்கூறுகள். எதிர்ப்பு பகை, அதாவது உங்களுக்கு ஒரு எதிர்ப்பு பகை, ஏன்னா ஆறுக்குரியவன் ஆறாம் இடத்தில் இருக்கார் அல்லவா, அப்போ எதிர்ப்பு பகை இருக்கும். ஆனால் அந்த எதிர்ப்பு பகை யார் உங்களுக்கு கொடுக்கிறார்கள் என்பதை கண்டறிந்து, அதுவும் டைரக்டாக இருந்தால் பார்க்கலாம், இன்டைரக்டாக கொடுத்துட்டு இருந்தவர்களை இனங்கண்டு கொண்டு அதை சாமர்த்தியமாக வெல்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம், அதாவது இந்த குரு 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு இந்த வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், கொழுப்பு சம்பந்தப்பட்ட இந்த மாதிரியான தொந்தரவுகளை கொடுப்பதற்கான வாய்ப்புகள். ஸோ அதை நீங்கள் சரியாக உபயோகித்துக் கொள்வது உங்களுக்கு சிறப்பு. 7ஆம் இடத்தில் இருக்கின்ற ராகு உங்களுடைய ராசியில் இருக்கின்ற கேதுவால பார்த்தீங்கன்னா, அதாவது கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன் கொஞ்சம் விட்டு கொடுத்து அந்யோன்யத்துடன் செல்வது உங்களுக்கு சிறப்பு. அதே சமயத்தில் கூட்டு தொழிலில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் அதாவது தேவையில்லாத கருத்து வேற்றுமைகள் வராமல் பார்த்து கொள்வதும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும். தகப்பன் மூலியமாக பல நன்மைகள் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். தந்தையினுடைய தொழில்கள் ஒரு சிலருக்கு அமையும். தந்தை என்ன தொழில் செய்திருந்தார்களோ அந்த தொழிலை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மிகுதியாக இருக்கிறது. அந்த 10ஆம் இடத்த அதிபதியாக உங்களுக்கு வரக்கூடிய புதன்னால, அதாவது நீங்கள் தன்னுடைய அறிவையும் புத்தி வைத்து செய்யக்கூடிய எந்த தொழிலாக இருந்தாலும் அந்த தொழில்கள் மூலமாக கூடுதல் வருவாய் பெறக்கூடிய, தன லாபம் பெறக்கூடிய அந்த சுக்கிரனால், அதாவது புதனால ஷேர் மார்க்கெட் போன்ற துறையில கூட திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரக்கூடிய தன்மைத்தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத சொல்லணும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாத்திரைகள் செல்லக்கூடிய வாய்ப்புகள், ஒரு சிலருக்கு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் என்ன ஓட்டங்களை அதிகமாக கொடுக்கும். ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட காரியங்களில் ஈடுபடுவது, சமூகம் சம்பந்தப்பட்ட துறையில் பார்த்தீங்கன்னா அந்த சமூக காரியங்களில் ஈடுபடுவது, அதன் மூலமாக நன்மதிப்புகளை பெறுவதும் உங்களுக்கு சாத்தியமாக இருக்கும். அரசியல்வாதிகளாக இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அலைச்சல் திருச்சல்களை உங்களுக்கு கொடுத்தாலும் ஆனால் அந்த அரசியல் இருப்பவர்கள் அடுத்த நிலைக்கு அடுத்த பரிணாமத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கும். ஸோ ஆக மொத்தம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு வளர்ச்சியையும் ஒரு அடுத்த நிலைக்கு அடுத்த பரிணாமத்திற்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும், அதாவது பெரியோர்கள், அதாவது உங்களை விட பெரியவர்கள் மூலமாக குருமார்கள் மூலமாக ஆசீர்வாதம் கிடைக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.